Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்தின் தேசிய விமான நிறுவனமான சுவிஸ் உயர்தரம், நேர்த்தி மற்றும் நம்பகத்தன்மைக்கு பெயர் பெற்ற நாட்டின் ஒப்பனைவாக இருந்து வந்தாலும் சமீபத்தில் வெளியான Flight Right Index two thousand twenty four மதிப்பீட்டில் ஒரு மிக்க அதிர்ச்சிகரமான இடத்தை பெற்றுள்ளது. இந்த வருடாந்த பட்டியலில் யூரோப்பின் இருபது மோசமான விமான நிறுவனங்களில் சுவிஸ் ஒன்பதாவது இடத்தில் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இது அந்த நிறுவனம் தரத்திலும் சேவையிலும் பின்னடைவு இருப்பதாக கூறப்படுகிறது. மொத்தம் ஐந்து புள்ளிகளின் அடிப்படையிலான மதிப்பீட்டில் சுவிஸ் நிறுவனம் வெறும் இரண்டு தசம் ஏழு ஆறு புள்ளிகள் மட்டுமே பெற்றுள்ளது. இதில் முக்கியமான குறைபாடுகளாக விமானங்கள் தாமதமாக புறப்படும் நம்பகத்தன்மை குறைவு, பணத்தை திருப்பி தரும் மற்றும் இழப்பீடு வழங்கும் சிரமங்கள், பயணிகளின் மொத்த திருப்தி குறைவு என்பன சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. சுவிட்சர்லாந்தின் உலகளாவிய தரத்துக்கு நிகரான சேவையை வழங்குவதாக சுவிஸ் விளம்பரம் செய்யும் நிலையில் பயணிகள் அனுபவங்கள் மற்றும் தர மதிப்பீடுகள் இதற்கு மாறான மற்றும் கவலையளிக்கும் உண்மையை காட்டுவதாக கூறப்படுகிறது. சுவிஸ் விமான நிறுவனம் விமர்சனத்துக்குள்ளாகி இருந்தாலும் சூரிச் விமான நிலையம் பயணிகளால் நிரம்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வார நாட்களில் கூட பயணிகள் எண்ணிக்கை அதிகமாகவே காணப்படுவதாகவும் வார இறுதி நாட்களிலும் அதிக பயணிகள் பயணங்களை மேற்கொள்வதாகவும் தெரிவித்துள்ளனர். சூரிச்சின் ஜோசப் தெரு நூற்று முப்பத்து ஏழில் உள்ள ஒரு பழைய குடியிருப்பு மற்றும் வணிக கட்டடத்தில் முழுமையான சீரமைப்பு திட்டமிடப்பட்டுள்ளது. இதனால் அந்த கட்டடத்தில் தற்போது வசித்து வரும் நாற்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மற்றும் மிகவும் பிரபலமான மனீஷ் தமிழ் உணவகம் என்பன இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் கட்டடத்தை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகியுள்ளனர். ஆல்ரியல் நிறுவனம் திட்டமிட்டுள்ள இந்த சீரமைப்பில் கட்டடத்தின் அமைப்பு மாற்றப்படாதெனினும் வீட்டின் உள்ளமைப்புகள், வெப்ப சாதன அமைப்புகள், சோலார் சாதனங்கள், புதிய பால்கனிகள் மற்றும் சுழற்சி மேம்படுத்தப்பட்ட வசதிகள் சேர்க்கப்படவிருக்கின்றன. இது எல்லாம் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் நவீன வசதிக்காகவும் என விளக்கப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் இங்கு வசிக்கும் தினசரி தொழிலாளர்கள், குடும்பங்கள் மற்றும் தமிழ் சமூகத்துக்கு இது ஓர் அதிர்ச்சி தகவலாகவே இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் கட்டப்பட்ட இந்த கட்டடம் லிட்டில் ஸ்ரீலங்கா என அழைக்கப்படும் ஒரு சமூகத்தை உருவாக்கி வந்தது. மணீஷ் உணவகம் மட்டுமில்லாமல் இதே கட்டடத்தில் பல தமிழ் கடைகள் இருந்தன. இவை அனைவருக்கும் சந்திப்பிடமாகவும் இருந்து வந்தது. இப்போது இந்த இடம் முழுவதும் காலியாக்கப்பட இருக்கிறது. யாரும் எதிர்பார்க்காத நிலையில் தாமாகவே உருவான ஒரு சமூக மையம் கலைக்கப்பட இருக்கின்றமை சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் மக்களிடையே கவலை ஏற்படுத்தியுள்ளது. திருத்தப்பட்ட பின்னர் மீண்டும் அந்த இடங்களில் தமிழ் கடைகள் வருவதற்கான சந்தர்ப்பம் உள்ளதா என்ற கேள்வி பலருக்கும் எழுந்துள்ளது. புதிய வாடகைகள் பகுதியின் சந்தை நிலைக்கு ஏற்பவே இருக்கும் என ஆல்ரியல் நிறுவனம் கூறுகிறது. ஆனால் லாங்ஸ்ட்ராஸ் பகுதி கடந்த சில ஆண்டுகளில் வாடகை விலைகளில் பெரும் உயர்வை கண்டுள்ளது. அதனால் பழைய வாடிக்கையாளர்கள், குறிப்பாக சிறு வணிக தொடக்கர்கள் மீண்டும் வர முடியும் என்ற நம்பிக்கை இல்லை என்றே தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து கடந்த சில ஆண்டுகளில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் முயற்சியில் முக்கிய முன்னேற்றங்களை ஏற்படுத்தி வருகிறது. இந்த முன்னேற்றத்தின் ஒரு பகுதியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வனங்களில் மரங்களை வெட்டும் அளவு குறைந்துள்ளது. ஆனால் அதே நேரத்தில் எரிசக்தி உற்பத்திக்காக ஹாக் ஹோல்ஸ் எனப்படும் மரக்குச்சிகள் அதிகளவில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. சுவிஸ் புள்ளிவிவர அலுவலகம் வெளியிட்ட புள்ளிவிவரங்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மொத்தம் நான்கு தசம் எட்டு மில்லியன் கனமீட்டர் மரங்கள் வெட்டப்பட்டுள்ளன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட சுமார் இரண்டு சதவீதம் குறைவானது. குறிப்பாக தண்டு மரங்களும் துண்டு மரங்களும் குறைவாகவே வெட்டப்பட்டுள்ளன. இதற்கான முக்கிய காரணமாக மரக்கேள்வி குறைவு மற்றும் விலை வீழ்ச்சி என்பன குறிப்பிடப்படுகின்றன. இந்த நேரத்தில் தொழில்துறைக்கேற்ற மரம் மற்றும் ஹக் ஹோல்ஸ் எனப்படும் எரிசக்திக்கான மரக்குச்சிகளை வெட்டும் அளவு அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஹக் ஹோல்ஸ் மொத்த மரம் வெட்டும் அளவின் முப்பது வீதமாக இருந்துள்ளது. கடந்த இருபது ஆண்டுகளில் இந்த பங்கு இரட்டிப்பாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சுவிஸில் அறுநூற்று முப்பத்தெட்டு வனத்துறை நிறுவனங்கள் செயல்பட்டன. இவை அறுநூற்று இருபத்தி ரெண்டு மில்லியன் பிராங்க் வருமானத்தை ஈட்டினாலும் அறுநூற்று ஐம்பத்தொரு மில்லியன் பிராங்குகளை செலவழித்துள்ளன. அதன் விளைவாக இருபத்தொன்பது மில்லியன் பிராங்க் இழப்பை சந்தித்துள்ளன. இது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து இருபது மில்லியன் பிராங்கை விட அதிகமாகும். மத்திய சுவிஸ், ஆல்ப்ஸ் மற்றும் ஆல்ப்ஸின் தெற்கு பகுதிகளில் உள்ள வனத்துறை நிறுவனங்கள் பெரும் இழப்பை சந்தித்துள்ளன. ஆனால் ஓர் ஆல்ப்ஸ் பகுதியில் உள்ள நிறுவனங்கள் சிறிய லாபத்தை ஈட்டியுள்ளன. ஜூரா பகுதி நிறுவனங்கள் இழப்பும் இல்லை லாபமும் இல்லை என்ற நிலையை கொண்டுள்ளன. எனினும் சுவிட்சர்லாந்து மரவளத்தை பாதுகாக்கும் முயற்சியில் வெற்றிகரமாக பயணிப்பதாக குறிப்பிடப்படுகிறது. மரம் வெட்டும் அளவு குறைவடைந்தாலும் அதற்கு பதிலாக எரிசக்திக்கான மரக்குச்சிகள் அதிகரித்து வருகின்றன. இது ஒரு பசுமை எதிர்காலத்தின் ஆரம்பம் என்றே கூறலாம் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் வனத்துறையின் நிதிநிலை முன்னெச்சரிக்கையாக கவனிக்க வேண்டிய ஒரு முக்கிய அம்சமாக சுட்டிக்காட்டப்படுகிறது.